அவங்க பாஜக வந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது, அவர் மேலே கட்சி தொண்டர்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பு இருக்குது, அவருடைய செயல்பாடுகளை அவங்க உயர்வாக மதிப்பிடுறாங்க. ஆனால் பாஜக ஒரு இயக்கமாக மிகுந்த ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். அவர்கள் கட்சியின் நலன் கருதி எடுத்த எந்த முடிவிலேயுமே பிளவை பார்த்ததில்லை. அவர்கள் இன்று ஓரணியில் செயல்படுவது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு பாடம். அந்த வகையில் வந்து இங்கே 2 அணி இருக்கு, 3, அதுக்கெல்லாம் பாஜகவில் வாய்ப்பே இல்லை. இதைவிட செல்வாக்கு மிகுந்த மாநிலங்களில் செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் கூட தலைமையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு போயிருக்கிறார்கள்.
தெரியாது. நீங்க கொடுக்கிற புள்ளி விவரம் என்பது உங்களை அம்பலப்படுத்துது. பாஜக காரர்களே தெரியாத ஒரு கோணத்தை நீங்க கொடுக்குறீங்க.
அண்ணா, நான் யாருங்கிறத பாக்குற மக்கள் தீர்மானிக்கட்டும்.
கட்சியை கட்டுக்கோப்பா நடத்துறாங்கன்னு மோசம் வேணுமாலும் செய்வாங்க என்பதற்கு அவங்க கட்சிக்காரர்களை அவங்களுக்கே அவங்களை கொண்டு வச்சுப்பாங்க.
அப்படி போற போக்குல பாக்காதீங்கண்ணே.
அதனால அந்த கட்சியை கட்டுக்கோப்புன்னு சொல்வது, அதுக்குள்ள ஒரு கட்டுக்கோப்பு இருக்குது, கட்சியா பார்க்கும்போது அது சரியா இருக்குதுன்னு சொல்வது கூட ஒரு வகையான பாஜக ஆதரவுங்கிறத சொல்றேன். இன்னும் அந்த உட்கட்சி விவகாரங்கள் ஏன் அண்ணாமலை எப்படி கட்டுக்கோப்பா நடத்தினாருங்க?
தீர்மானிக்கட்டும். சரி.
நீங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தீங்க. எப்படி அண்ணாமலை கட்டுக்கோப்பா இங்க நடத்தினாரு? அண்ணாமலைக்கு கட்சிக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தது, தமிழிசைக்கு அண்ணாமலைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தது, அண்ணாமலையை நீக்கப்பட்டாரு. பாசிஸ்டுகள் ஒருபோதும் எதையிலுமே நேர்மையா நடந்துக்க மாட்டாங்க, எதை வேணுமாலும் செய்வாங்க. அவங்க மத்தவங்களோட நேர்மையாளராக காட்டிக் கொடுக்கிற துணி இருக்குமே தவிர அதுல நேர்மை இருக்காதுங்கிறத புரிஞ்சுங்க.